தமிழகத்தில் போதைப் பொருளை கட்டுப்படுத்தும் காவல்துறை நடவடிக்கையை மேற்பார்வையிட போதைப்பொருள் தடுப்பு அதிகாரி, சிபிஐ அதிகாரி அடங்கிய சிறப்பு கண்காணிப்பு குழுவை அமைக்க மத்திய, மாநில அரசுகளுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை பெரும்பாக்கம், துரைப்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் அடிப்படை வசதிகளை செய்ய கோரிய வழக்கில் விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த வழக்கில் டிஜிபி சங்கர் ஜிவால் தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவில் பள்ளி, கல்லூரி மாணவர்களிடையே போதைப் பொருட்களுக்கு எதிராக விழிப்புணர்வை ஏற்படுத்த எடுத்து வரும் நடவடிக்கை குறித்து விளக்கப்பட்டிருந்தது. அப்போது குறுக்கிட்ட நீதிபதிகள், அண்டைய மாநிலங்களில் இருந்து கொரியர் வாயிலாக போதைப் பொருள் நுழைகிறதே என கேள்வி எழுப்பினார். மாவட்டம், தாலுகா அளவில் போதைப் பொருட்கள் சாதாரணமாக கிடைப்பதாக குறிப்பிட்ட நீதிபதிகள், இதனை கட்டுப்படுத்த மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்த சட்டப்பணிகள் ஆணையக் குழுவிற்கு உத்தரவிட்டனர். பள்ளி, கல்லூரிகளில் இருந்து நூறு மீட்டருக்குள் எழுதுபொருள், தின்பண்ட கடைகள் தவிர்த்து வேறு எந்த கடைகளும் அமைக்கக்கூடாது என்ற நீதிபதிகள், போதைப் பொருளை கட்டுப்படுத்துவதில் காவல்துறையினரின் நடவடிக்கைகளை மேற்பார்வையிட போதைப்பொருள் தடுப்பு அதிகாரி ஒருவரையும் சிபிஐ அதிகாரி ஒருவரையும் அரசு அதிகாரிகள் அடங்கிய சிறப்பு கண்காணிப்பு குழுவை அமைக்க மத்திய, மாநில அரசுகளுக்கு உத்தரவிட்டனர்.
தாமிரபரணியில் கழிவுநீர் கலக்கும் விவகாரத்தில் அவ்வப்போது தேவையான உத்தரவு பிறப்பிக்கப்படும் என்று மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு தெரிவித்துள்ளது. இது தொடர்பான வழக்கு நீதிபதிகள் ஜி ஆர் சுவாமிநாதன், புகழேந்தி ஆகியோர் முன்பு மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது தாமிரபரணி ஆற்றில் கழிவுநீர் கலப்பதை தடுக்கும் திட்டங்கள் படிப்படியாக நிறைவேற்றப்படும் என்று அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. மேலும் நெல்லை மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் அறிக்கைகள் தாக்கல் செய்யப்பட்டன. அதில் தாமிரபரணி ஆற்றில் ஆங்காங்கு நடத்தப்பட்ட மண் பரிசோதனையில் அளவுக்கு அதிகமாக கழிவுநீர் கலந்திருந்தது உறுதி செய்யப்பட்டதாக கூறப்பட்டிருந்தது. இதனை பதிவு செய்து கொண்ட நீதிபதிகள் தாமிரபரணி ஆற்றில் கழிவுநீர் கலக்கும் விவகாரத்தில் அவ்வப்போது தேவையான உத்தரவுகள் பிறப்பிக்கப்படும் என்று கூறினார். மேலும் இந்த வழக்கை விரிவான விசாரணைக்காக வருகிற இருபத்தைந்தாம் தேதிக்கு தள்ளி வைத்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.